அனைவருக்கும் வணக்கம். இந்த திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன், இந்த திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஜஸ்ட் வெளியே பிளாட்ஃபார்ம் பக்கத்துலேயே நிற்கக்கூடிய இந்த பஸ் புறப்பட்டு போகக்கூடிய ரூட்லேயே நம்ம ஒரு புதிய CMDA approved பெற்று ஆன்ரோடு ஃபேஸிங்கில் ஒரு லே அவுட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது பஸ் ஸ்டாப்புக்கெலாம் வெகு அருகாமையிலே இருக்குது. இது நியூ டெவலப்மெண்ட். இந்த மனை வந்து டெவலப்மெண்ட் ஒர்க் போய்கிட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு நான் இந்த தகவலை கொடுக்கறது ஏன்னா, இப்போ ஒரு ப்ரையாரிட்டி சீக்கிரம் வந்து புக் பண்ண விரும்புகிறவங்க பண்ணிப்பீங்கிறதுனால தான். ஸோ திரையில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, மற்ற விவரங்கள் சொல்கிறேன். ஸோ இது இந்த மனையானது இதை சுற்றி இவ்வளவு பிரம்மாண்ட குடியிருப்புகள்லாம் இருக்குது. இவ்வளோ குடியிருப்புகள் இருக்குன்னா இதில் இருக்கிற இந்த பஸ், ரயில்வே ஸ்டேஷன் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் அருகாமையில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பேர் குடியேறி இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்கான பெட்ரோல் பம்ப் பக்கத்துலேயே இருக்குது. இந்த ஆக்ஸ்போர்ட் பப்ளிக் ஸ்கூல் அதுவும் பக்கத்துலேயே இருக்குது. எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கும். இந்த கல்யாண மண்டபம், இந்த ஹார்ட்வேர்ஸ், இந்த மளிகை கடை, இந்த மாதிரி என்ன தேவைகள் இருக்கோ அத்தனையுமே இங்கே இருக்குது. இந்த ஸ்கூல்ஸ், இந்த பஸ் சர்வீஸ் எல்லா ஸ்கூல்லையுமே இந்த மாதிரி பஸ் சர்வீசஸ்லாம் இருக்குது. ஸோ அது ஒரு பெனிஃபிட். இப்போ இந்த கல் போடுற இந்த பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. மெஷர்மெண்ட்லாம் ஃப்ளாட் சைஸ்லாம் 700க்கு மேலே, 800 சதுர அடிகளுக்கு மேலே கிடைக்கும். ஸோ இந்த மனைகளை நம்ம போட்டு முடிச்சுட்டு ரோடு போடுற ஃபெசிலிட்டி எல்லா ஒர்க்கும் நடக்கும். ஸோ அதனால் திரையில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், விரைஞ்சு புக் பண்ணிக்கோங்க உங்கள் மனையை. மற்ற தகவல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ ஆன் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு வீட்டு மனைங்கிறது ஒரு நல்ல விஷயம். நன்றிகள்.